Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக இந்த வரைபடத்தில் குறிப்பிட்டது போல் திருவனந்தபுரம் அருகே ஒரு காற்று சுழற்சியானது இருந்து வருகிறது. இதன் காரணமாக மற்றும் குறிப்பாக தென் இலங்கைக்கு கீழே அந்த சுழற்சிங்கிறத விட அது தாழ்வு பகுதியாக மாறிவிட்டது. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அனைவரும் அறிக்கையை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் பாதிக்கும் மழை எங்கே இருக்கும், உங்கள் மாவட்டத்துக்கு எந்த மாதிரியான மழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு என்பதையும் தெரிந்து கொள்ள முடியும். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய புதிய நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் ஆளுங்கிற பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள். மற்றும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக இந்த வரைபடத்தில் எந்தெந்த இடத்துல இருந்து லோ ப்ரெஷர் ஏரியா இருக்குது, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு மற்றும் வட இந்திய குளிரலை அச்சுன்னு போட்டிருக்காங்களே, அங்கேருந்து இந்தியா முழுவதும் இப்போ வட இந்திய குளிரலையின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக தான் குறிப்பாக இந்த சென்னையை தாண்டி போகாது சிஸ்டம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுவே இப்போ குறைஞ்சிரும். சென்னைக்கு கீழே, அதாவது குறிப்பாக நம்ம சொன்னது போல் நாகப்பட்டினம் மற்றும் மன்னார் வளைகுடான்னு சொன்னோம். அதில் சில சில மாற்றங்கள் ஏற்படுது. இப்போ நாகப்பட்டினம் டு மயிலாடுதுறை கடற்கரை ஓரத்திலேயே ஒரு நீடித்து நிற்கக்கூடும். அதாவது நீரோட்டம் அங்கே அந்த பிடியில் மாற்றக்கூடும். இதன் காரணமாக மழைப்பொழிவு மேலும் தீவிரம் அடையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள். இதன் காரணமாக அந்த மத்திய மாவட்டங்கள் சொன்னால கரூர், அந்த அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதியிலிருந்து நாமக்கல், குறிப்பாக மாநகரத்திலிருந்து சேலத்தோட கிழக்கு பகுதி ஆத்தூர் போன்ற பகுதியிலிருந்து மற்றும் அதேபோல் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இந்த நீரோட்ட பிடி தான் சொல்லியிருந்தோம். குறிப்பாக இது இலங்கைக்கு கீழே வலுவான நீரோட்டம் இருக்குது மற்றும் இந்த நீரோட்டத்தின் பிடியில் இருக்கும் வசம் காரணமாக மென்மேலும் தாமதம் அடைந்து வருகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு நீண்ட நாட்களுக்கு அமையக்கூடும். நாம் சொல்லியிருந்தோம், குறிப்பாக 5 முதல் 7 நாட்களுக்கு மழைப்பொழிவு இருக்கும். அதே போல் அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீரோட்டம் வலுவாக இருக்கும் காரணத்தினால். குறிப்பாக இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை முதல் மத்திய மாவட்டம் வரை ஒரு அதீத கனமழையானது கொடுத்துருக்காங்க மாடல்ஸ் ஃபுல்லும். நம்ம இது எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னும் குறுகிய நாட்கள் தான் இருக்குது. இது டிலே ஆகும் பட்சத்தில் அந்த மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையும். இப்போ 1ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்த மழைப்பொழிவு அடுத்தது 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு அமையும் மாவட்டங்கள்ன்ட்டு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். தென் மாவட்டங்களில் சற்று குறைவு தான் மழைப்பொழிவு. ஒரு மிதமான மழை முதல் சற்று கனமழை, ஒரு சில மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். அது இன்னொரு அறிக்கையில் விரிவாக சொல்கிறேன். மற்றும் இந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய மாவட்டம், குறிப்பாக இந்த திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், சேலத்தோட கிழக்கு பகுதி ஆத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் மாவட்டம் முழுவதும் மற்றும் அதேபோல் நாகப்பட்டினம் முழுவதும், திருவாரூர் மாவட்டம் முழுவதும், தஞ்சாவூர் மாவட்டம் அந்த பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் அது முழுவதும் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் குறிப்பாக விராலிமலை வரைக்கும் முழுவதும் மழைப்பொழிவானது அமையக்கூடும். இதில் கனமழை, மிக கனமழை என்பது கடலோர ஒட்டிய பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வட இந்திய குளிர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். குறிப்பாக இந்த குளிரையானது இன்று மாறி இருக்கிறது. குறிப்பாக இன்று வந்து இன்னும் கீழே இறங்கி இருக்கிறது இந்த குளிரலை. இது இதற்கு முன்பு எடுக்கப்பட்ட புகைப்படமாகும். குறிப்பாக இந்த மழைப்பொழிவானது மேலும் தீவிரப்படுத்தும். இதன் காரணமாக வட இந்திய குளிரே ஆந்திர பிரதேசம் வரைக்கும் ஊடுருவல் காரணமாக மழைப்பொழிவானது மேலும் தீவிரப்படுத்த உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆந்திர பிரதேசத்துக்கு கீழே குறிப்பாக சென்னை அந்த கும்மிடிப்பூண்டி டு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் தான் அந்த மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த குளிரலை எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இந்த குளிரலின் காரணமாக தான் தமிழ்நாட்டை தாண்டாது சிஸ்டம் வந்து எல்லாம் சொல்கிறதுக்கு காரணம். ஆனால் நம்ம இருந்துட்டு என்ன சொல்கிறோன்னா ஒருமித்த கருத்து தான். நாகப்பட்டினம் டு அந்த மயிலாடுதுறை இந்த கடல் ஓரத்திலே ஒட்டி அமையக்கூடும், நீரோட்ட பிடியில் மாட்டக்கூடும். இதன் காரணமாக நம்ம சொன்னோம்ல இந்த டெல்டா மாவட்டம் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால், அதே போல் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மற்றும் அதே போல் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களுக்கும் மாநிலம் புதுச்சேரி மாநிலத்துக்கு மட்டும் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். இதில் வெள்ளப்பெருக்கு டெல்டா மற்றும் டெல்டா ஒட்டிய மாவட்டங்களில் அமையக்கூடும் என்பதையும் உறுதிப்படுத்த முடிகிறது. மற்றும் இதன் காரணமாக மழைப்பொழிவு மேலும் தீவிரம் அடையும். சென்னையை பொறுத்த வரைக்கும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கும். அதாவது 10 சென்டிமீட்டர்லேருந்து குறிப்பாக ஒரு 18 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது நல்ல மழைப்பொழிவு. இந்த ஏரி குளங்கள் நிரம்பாகிறதுக்கு அதெல்லாம் நிரம்பக்கூடும் சென்னையை பொறுத்த வரைக்கும். இந்த நீர் மே மாதம் வரைக்கும் நீடிக்கக்கூடும் இதில் சேமிக்கக்கூடிய நீர் என்பதையும் அடுத்த வருஷம் அவர்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்களுக்கும் அந்த திருவண்ணாமலை, அதேபோல் வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களுக்கு கனமழையானது இருக்கக்கூடும். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கும் கனமழையானது எச்சரிக்கை இருக்கப்படுகிறது. கனமழை எச்சரிக்கையானது இருக்கும். அதேபோல் மேற்கு மாவட்டம் இந்த கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களுக்கும் மேகமூட்டத்துடன் சாரல் முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவானது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இந்த ஊத்து மாஞ்சோலை அந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். மற்றபடி பெரும்பாலான இடங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சாரல் மிதமான மழையானது இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இதை பற்றி இன்று இரவு மேலும் ஒரு அறிக்கையில் விரிவாக சந்திப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.